Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் லோ பட்ஜெட்டுங்க, மிக குறைந்த விலையில் கிடைக்குங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பாயிண்ட்டுங்க. கிட்டத்தட்ட தார் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே வருங்க, குறையாமல் வரும். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஏக்கர் அளவுக்கு கிளியராக இருக்குது. மீதி வந்து கொஞ்சம் முள் முளைச்சி போயிருக்குங்க. அது எல்லாமே நம்ம அட்வான்ஸ் கட்டிட்டோம்னாக்க அவங்க உடனே அதை எல்லாமே கம்ப்ளீட் கிளியர் பண்ணி உங்களுக்கு நீட்டாக அளந்து கல் போட்டு அழகாக காமிச்சிருவாங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க. இது வந்து விற்பனைக்கும் பயன்படுங்க. அதாவது ரீசேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கூட இதை பாருங்கள். இதை அழகாக வாங்கி நீட்டாக நம்ம ரீசேல் பண்ணோம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அது மாதிரி வாங்கி வச்சுருந்து நம்ம பின்னாடி விற்கலாம் அப்படின்றவங்களுக்கும் அருமையான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய இடமும் கூட. அதனால் பாருங்கள், குறைந்த விலையில் கிடைக்குங்க, லோ பட்ஜெட்டு. இதனுடைய விலை விவரம் பாக்கி எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலைங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு உள்ள கட்டிங் ரோட்டில் இருக்குங்க. அதாவது கோட்டாத்தூர் பக்கமாக இருக்குது. இடம் இருக்கிற இடம் மட்டும் பார்த்திங்கனாக்கா பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் இருக்குங்க. அதனால் வாங்குங்க, அருமையாக பராமரிப்பு பண்ணுங்கள், நல்ல லாபத்துக்கு விற்றுடலாங்க. அதனால தான் நம்ம இதை சொல்கிறோம், குறைந்த விலையில் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா தனி கிணறு, ஒரு Free E B service வசதி இருக்குது. இல்லை கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் தாங்க இருக்குது. நம்ம கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இந்த மாதிரி உள்ள லேண்டு வாங்கினோம்னா தான் நமக்கு ஒரு பத்து ரூபா உடனே லாபம் கிடைக்குங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறது வாங்கினோம்னாக்கா லாபம் மிக குறைச்சலாக கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி அழகாக ஒரு வாழைத்தோப்பு மாதிரி போட்டு தென்னங்கன்றெல்லாம் வச்சு நீங்கள் பிரித்து கூட ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு கூட கொடுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் ஐநூறு ஐநூறு அடி வச்சு கூட ரெண்டு மூணு பேருக்கு கூட நம்ம இதை சேல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ரெண்டு சர்வீஸு ரெண்டு போரு இந்த மாதிரிலாம் போட்டு செப்பரேட் செப்பரேட்டாக ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நல்ல லாபம் கிடைக்குங்க. கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் இயர் நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணி மரங்கள்லாம் நம்ம நல்ல மாதிரி வளர்த்தி கொடுத்தோம்னாக்கா அருமையான லாபம் கிடைக்கும். அதனால் ரீசேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுமே இந்த லேண்டு பாருங்கள், பயன்படுங்க. அருமையான ஒரு லாபம் கிடைக்கும். இன்றைய முதலீடு செய்து வச்சிங்கனாக்கா பின்காலத்தில் நல்ல ஒரு கோடிக்கணக்கான ரூபா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த லேண்டில் இருக்குங்க. அதனால் வீடியோ பாருங்கள், முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு இடம் தேவைப்படுது அப்படின்னாக்கா நேரடியாக என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ட்ரைட்டாக அவங்கள கூப்பிட்டு போய் இடத்த காட்டுறோம். அது மாதிரி இந்த லேண்டும் பார்த்திங்கன்னா குறுகிய காலத்தில் விற்பனை ஆகிடுங்க. ஏன்னா இவ்வளோ ரோடு பாயிண்ட்டில் அது மாதிரி பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன் கிலோமீட்டர் தொலைவு பஸ் ஸ்டாப். அதனால் பஸ்ஸில் வந்தோம்னாலும் இறங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம அந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கம். அது மாதிரி தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், அருமையான இடம், வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
நாம் இப்போ விலை சொல்லியிருப்போம். இப்போ சொல்கிற ரேட்டு ஃபிக்ஸட் இல்லைங்க, இது கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. ஆனால் நீங்கள் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து வந்தீங்கன்னா யாராவது வாங்கியிருப்பாங்க. அப்போ ரேட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களே அந்த ரேட்டு இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்காதீங்க. அதனால் நேரடியாக வாங்க, இடம் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறோம். நேரடியாக விலையை பேசி நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.